இயல்பில் நான் எப்படிப்பட்டவன்? துக்கமானவனா, துயரமானவனா, நோயாளியா, கஷ்டப்படுபவனா, வறுமையில் இருப்பவனா? கோவில்ல வர எல்லாருக்கும் இறைவன் அருள் கொடுத்தா எப்படி உலகம் போய் விளங்கும்? எல்லாரையும் எப்படி பணக்காரனாக்குறது? எந்த விதமான சங்கத்திலோ கூட்டத்திலோ எந்த விதமான குரூப்லையும் சேராதீர்கள்.
இடத்துல நிறைய பொருள் வாங்கியிருக்கேன். உண்மையா சொல்றேன், மனப்பூர்வமா சொல்றேன், நல்ல பொருள் கொடுத்துருக்கீங்க. அதனாலதான் இந்த கிளாஸ்லயும் நான் நம்பி ஜாயின் பண்ணேன்.
எப்படி தியானம் பண்ணணும்னு எங்களுக்கு அறிவுறுத்தினதுக்கு ரொம்ப நன்றி.
ஸோ இதுவரை உடல், மனம், ஆன்மா என்று குறித்து மூன்று விதமான விஷயங்களை பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். இதில் உடற் தூய்மை அதனுடைய முக்கியத்துவம் என்ன, மன தூய்மை அதனுடைய முக்கியத்துவம் என்ன, இது எல்லாம் நம்ம முயற்சியினால் நடக்கக்கூடிய ஒன்று. முயற்சி இல்லாவிட்டால் வெறுமனே வேடிக்கை பார்ப்பதால் எந்தவித பயனும் விளையப்போவது இல்லை. இவ்வளவு மூலிகைகள் தெரிந்திருந்தும், இவ்வளவு விஷயங்களை தெரிந்திருந்தும், ஏதோ ஒரு டீ கடை பெஞ்சில் உட்காந்து 3 பேர் பேசுவாங்க பார்த்தீங்களா, சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணம் ஆகலைன்னு சொல்லிட்டு, அது போன்ற இந்த விஷயங்களை எல்லாம் பிறரிடம் பேசுவதற்கும் எனக்கு பல விஷயங்கள் தெரிந்திருக்கிறது என்று விவாதம் செய்வதற்குமாக இதை பயன்படுத்துவோமேயானால் இதனால் எல்லளவும் பயன் விளையப்போவது இல்லை. இப்போ முதல் விஷயம் புரிஞ்சுக்கணும். அப்ப இது எல்லாமே என்ன அனுபவமாக மாறாத வரை இதனுடைய சத்தியமானது புலப்படாது. அப்ப இதை நான் அனுபவிக்க வேண்டுமானால் அதி தீவிர முயற்சி வேண்டும். ரொம்ப முயற்சி பண்ணணும். ஏன்னா உணவு முறையை மாத்திரம், வாழ்வியலை மாத்திரம், எல்லாத்தையும் மாத்திரம். உடலில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள் உங்களை அடுத்த நிலைக்கு, அடுத்த பரிணாமத்தை நோக்கி எடுத்து செல்லும். இப்ப அந்த மாற்றங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அனுபவித்து வரும்போதுதான் இந்த தேகத்தினுடைய, இந்த வாழ்வினுடைய அர்த்தம் என்பது புலப்பட ஆரம்பிக்கும். இது இரண்டும் நடக்கும்போது இந்த ஆன்மாவில் நடக்கக்கூடிய மூன்றாவதாக நடக்கக்கூடியது எந்த விதமான முயற்சியும் இன்றி நடந்தேறும். இப்ப அடிப்படையில பல பேர் வகுப்புகள் அட்டன் பண்ணாலும் இது ஏன் எங்களால செய்ய முடியல, கேட்கறப்ப நல்லா இருந்துச்சு, ஒரு வாரம் பண்ண முடிஞ்சது, 10 நாள் பண்ண முடிஞ்சது, மீண்டும் தொடர முடியவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி இயல்பா எல்லாருக்கும் வரும். அதற்கு ஒரே ஒரு காரணம்தான் அருளினுடைய பற்றாக்குறை. அதாவது இறைவனே வரம் தந்தாலும் அந்த வரத்தை பயன்படுத்தும் போதுதான் அதற்கு மகத்துவம் உண்டாகும். இப்ப எல்லாமே எனக்கு தெரியுது, மூலிகையை பத்தி தெரியுது, மருத்துவத்தை பத்தி தெரியுது, எல்லாம் தெரிஞ்சு என்ன பிரயோஜனம், அதனால எனக்கு எந்த பயனும் வரவில்லையே அப்படின்னா, இறை அருள் இல்லாவிட்டால் எதுவும் மாறாது, எந்த விதமான மாற்றமும் வராது. அப்படியேதான் இருக்கும்.
இப்ப இந்த இறைவனுடைய அருளை நான் பெறும்போது எந்த முயற்சியும் இன்றி நான் வெறுமனே உட்கார்ந்திருக்கேன். என்னை தேடி மூலிகைகள் ஓடி வரும். என்னை தேடி எனக்கு தேவையானது, நல்லா புரிஞ்சுக்குங்க, தேவையானது என்பதை விட சரியானது என்று வைத்துக் கொள்ளலாம். நம்ம வாழ்க்கையில பார்க்குற எல்லாத்தையுமே நமக்கு தேவைன்னு நினைச்சுக்கிறோம். அது வந்ததுக்கு அப்புறம் தான் அது எவ்வளவு சாபமா இருக்குங்கிறது அனுபவத்துல தெரியும். அப்ப எந்த ஒன்று உங்களிடம் வந்து சேர வேண்டுமோ அந்த ஒன்று சரியான நேரத்தில் உங்களிடம் வந்து சேரும். அதை விட்டுவிட்டு குறுக்கு வழிகளில் முயற்சி செய்யறது, எப்படியாவது இதை அடைந்து விடுவது, எப்படியாவது பண்ணலாம், அடையலாம், கிடைக்கும், கிடைக்காமலாம் இல்லை. எல்லாவற்றிற்கும் என்ன இருக்கு? குறுக்கு வழிகள் இருக்கத்தான் செய்கிறது. அது எவ்வளவு வேகமா நீங்க அடைந்தீர்களோ அதை விட வேகமாக உங்களை விட்டு சென்றுவிடும். போகும்போது இருக்கிறதையும் வாரிக்கிட்டு போயிடும். இந்த அனுபவத்துல நிறைய பார்த்தோம். இந்த முப்பு கட்டுறது, வாங்கி வாயில போட்டு சாப்பிட்றது, ஒரு மூக்குல வாயில ரத்தம் வந்து சாவுறது, நிறைய பேர் உயிர் பலிகள் உண்டாகிருக்கு. இல்ல குறுக்கு வழிகள். அப்ப இது போன்ற குறுக்கு வித்தைகள், மாயாஜாலங்கள், வித்தைகள் இதன் பின்னாடி போய் பழகிட்டீங்கன்னா அதனுடைய நஷ்டம் என்பது சரி செய்ய முடியாத அளவிற்கு ஆபத்தாக போய் முடியும். அதை மறந்துடக்கூடாது. அப்போ எவ்வளவோ மதங்கள், மார்க்கங்கள், சமயங்கள், கோவில்கள் இதையெல்லாம் கடந்துதான் என்ன பண்றோம்? ஒரு அறிவினுடைய மேம்பட்ட நிலைக்கு வந்து அந்த அறிவினை கொண்டு உலகப் பொருட்களை விசாரம் செய்து அதில் நிலைத்திருக்கிறோம். இப்ப தொடர்ந்து அதில் பயணிப்பது ஒன்றுதான் ஒரே வழி, ஒரே வழி. ஒரு சைக்கிள் ஓட்டி பழகும் போது எடுத்த உடனே ஒரே நாள்ல ஓட்டிடுறோமா? கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தத்தி தத்தி பழகுவதை போல இந்த விஷயமும் அப்படித்தான். ஏன்னா இது ஒரு கடல். இங்க நீங்க மெல்ல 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 கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிட்டே வந்த வர வரதான் அந்த விழிப்பு நிலையானது கூடும். அந்த விழிப்பு நிலை கூட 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 உங்களுடைய செயல்களில் நல்ல ஒரு கிளாரிட்டி வரதை பார்ப்பீங்க. அப்படி ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் போதுதான் நீங்கள் நிரந்தரமான ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்வீர்கள். இப்ப அந்த அடிப்படை புரிதல் நமக்குள் வேண்டும். அந்த புரிதலோடு கூடிய நம்முடைய முன்னேற்றமும் வேண்டும். அது வளர்ச்சியாக இருக்கணும், வீக்கமாயிடக்கூடாது. வீக்கம்னா ஒரே நைட்ல வீங்கிரும். வளர்ச்சிங்கிறது ஒரு செடி வளர்ற மாதிரி மெல்ல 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 அதுதான் ஊட்டத்தை இருக்கும். அது அது மண்ணில் வேரூன்றி வளரும். எந்த விதமான அடிப்படை வேரும் இல்லாமல் வானத்தை நோக்கி சர சர சரன்னு ஒரு மூங்கில் போகும். ஒரே காத்துல என்ன ஆயிரும்? சாஞ்சு போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களால் முடிந்தவரை ஒவ்வொரு விஷயங்களாக மாற்றுவது, பின்னர் உங்களுடைய அகத்திலே உங்களை நீங்களே விசாரம் செய்தல். நான் எந்த அளவிற்கு சரியாக இருக்கிறேன், இன்னும் எந்த அளவிற்கு நான் சரியாக இருக்க முடியும்.
இதைத்தான் திருவள்ளுவர் சொல்லும்போது தன்னெஞ்சு அறிவது பொய்யற்கன்ட்டார். நாம் பிறரை ஏமாற்றுகிறோம், பிறருக்கு இது பண்றோம், அதெல்லாம் விடுங்க, அடுத்தவன் பாதிக்கிறானோ இல்லையோ, இது எல்லாவற்றிற்கும் சாட்சியாக என்ன இருக்கு? நம்முடைய மனமே இருக்கிறது. ஆகையால் தான் வள்ளல் பெருமானார் கூட என்ன சொல்றாரு, இதுவரை நீங்கள் பஞ்சமகா பாவங்களை செய்திருந்தாலும் கூட, உலகத்தில் மிக கொடுமையான கொடூரங்களையே மட்டுமே செய்திருந்தாலும் கூட, இனி நீங்கள் மனம் திருந்தி இந்த ஜீவகாருண்யத்தில் நின்று உங்களோட வாழ்வியலை மேற்கொள்வீர்களேயானால் உங்களுக்கு எந்த வகையான ஊழ் வினைகளாலும் கர்ம வினைகளாலும் எந்த விதமான கருவிகளால் எதனாலும் என்ன வராது, எந்த விதமான பாதிப்புகளும் வராது. இது சத்தியம் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுக்கிறார். அப்ப இவ்வளவு காலம் ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறேன், அதில் பல அனுபவங்கள் இருக்கிறது. அந்த அனுபவங்களை எல்லாம் கடந்து நான் என்ன பண்றேன், என்னை விதியிற் பெருவுலை ஆவுல, அதாவது விதி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முன்னாடி வந்து நிற்கும், அதை ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் முயற்சி என்ற ஒன்று இருக்கும்போது அது தெய்வத்தாலேயே முடியாதனால என்ன பண்ணும், உன்னுடைய முயற்சி இருக்கும்போது விதியை மாற்றி அமைக்க முடியும். மனிதனா பிறந்த எல்லோரும் சாகணுங்கிறது விதி. விதினா என்ன? பிறந்தா வாழ்ந்தா சாகணும். அப்ப இந்த மரணத்தை வென்று உடலை நிறைத்து கல்பமாக்கி பல மகான்கள் ஞானிகள் சித்த புருஷர்கள் பண்ணிருக்காங்கன்னா அவர்கள் எந்த அளவிற்கு இந்த விதியோடு போராடி இருப்பார்கள், எந்த அளவிற்கு அவர்கள் தங்களுக்குள்ளேயே பயணித்திருப்பார்கள். அது எப்ப நடந்தது? இந்த ஒரே பிறவியில் நடந்ததானா? இல்ல, இது பிறவிதோறும் பிறவிதோறும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த ஞாபகங்கள் நம்மிடம் இல்லை. இதை இங்க விட்டுட்டு போனீங்கனாலும் மீண்டும் வரும்போது இதை துவங்க வேண்டும். இப்ப மீண்டும் வர்றப்ப எப்படி வருவேன், என்ன குவாலிட்டியில வருவேன் அப்படின்னா, இங்கு எவ்வளவு உங்க வங்கி கணக்குல கடனா இருக்கா இல்ல பணம் அதிகமா இருக்கா அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் வர்ற மாதிரி, இந்த ஆன்மா உடலை விட்டு பிரிந்து வேறு ஒரு உடலை தேர்ந்தெடுக்கும் போது எப்படி தேர்ந்தெடுக்கும், எந்த அடிப்படையில் தேர்ந்தெடுக்குமானால், அந்த ஆன்மாவினுடைய புண்ணிய பாவ கணக்குகளுக்கு ஏற்பத்தான் உடலை தேர்ந்தெடுக்கும். பாவம் அதிகமாக இருந்து ரொம்ப இழிநிலையில் அந்த ஆன்மா இருந்தால் அது ஒரு நாயினுடைய வயிற்றையோ ஒரு பன்றியினுடைய வயிற்றையோ தேர்ந்தெடுத்து அங்க போய் கோடான கோடி துன்பங்களை அனுபவிக்கும்.
புண்ணியங்கள் அதிகமாக இருந்து அந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கும்போது அந்த ஆன்மா என்ன பண்ணும்? நல்ல ஒரு தெய்வீக குடும்பத்தில் பிறந்து மீண்டும் இந்த புண்ணியத்தை தொடரும் தொடரும். இதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது ஞான சம்பந்தர் பிறக்கிறார். 3 வயது பாலகனாக இருக்கும்போது என்ன பண்றாரு? இத்தனை பாடல்களையும் எழுதி என்ன பண்றாரு? எவ்வளவோ விஷயங்களை 9, 11 வயதுங்கிறப்ப வந்த வேலையை முடிச்சுட்டே கிளம்பிடுறாரு. 12 வயசுங்கிறப்பயே. எப்படி அறிவு வந்துச்சு? நம்ம பையனை 6வது 1வது படிக்கணும்னாவே 6 வயசு இருந்தா ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்துறாங்க. அப்போ இப்படி ஒருத்தர் பிறந்து இந்த பாடல்கள் பாடி இது எப்படி சாத்தியம் அப்படின்னா, நம் தமிழ் மண்ணில் தான் இது சாத்தியமாகி இருக்கிறது. இந்த ஞானம் புத்தகத்தில் படித்து தெரிந்து இந்த ஜென்மத்தில் பெற்றது அல்ல. அதை புரிஞ்சுக்குங்க. vallalar வந்தாரு, பிறந்தாரு, ஓகே. இங்க இருக்கிற புக்கு எல்லாம் வாங்கி படிச்சு அதை பத்தி விளக்கணும்னா அவர் குறைஞ்சது 200 வருஷம் வாழ்ந்திருக்கணும். ஆனா அவர் 51 வயசுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிட்டாரு அப்படின்னா எப்படி முடிச்சாரு? இது பூர்வ புண்ணியம். அந்த பிறவிகளில் தொடர்ந்து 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 தான் வரும். அதனாலதான் ஒரு குடும்பத்திலே கூட நீங்க நல்லா உன்னிப்பா கவனிச்சு பாருங்க, ஏன் அவங்களுக்கு அவ்வளவு கஷ்டம் நடக்குது, ஏன் அந்த குடும்பத்துல இருக்கிறவனுக்கெல்லாம் அப்படி பிரச்சனை வருதுன்னா, அந்த குடும்பத்தில் வந்து துன்பத்தை அனுபவிக்க வேண்டும்னே பிறவி எடுப்பாங்க. நீங்க கூட யோசிக்கலாம், இவ்வளவு நல்லவனா இருக்கானே, இவன் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறான்? அவன் இந்த ஜென்மத்துல இப்படி நல்லவனா இருக்கான், போன ஜென்மத்தில் அவன் பண்ண வேலைகளுக்குத்தான் அது போல ஒரு குடும்பத்தில் பிறந்து இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறான். ஒரு நல்ல குடும்பம் இருக்குது, இப்ப என்ன ஒரு துஷ்டனா இருக்கிறான், இவன் போய் எப்படி இந்த குடும்பத்துல பிறந்தான், அதையும் பாக்குறோம். அப்ப இவன் என்ன பண்றான்? வாங்கிட்டு போக வந்திருக்கான். அடுத்ததுல அவனுக்கு அவன் வாங்கினதை கழிக்க வந்திருக்கான். அது நீங்க சும்மா பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஏன் இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள், ஏன் அறிவுல இவ்வளவு பாகுபாடுகள், ஏன் அவனுக்கு சொன்ன புத்தியில ஏறவே மாட்டேங்குது, எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். நல்லா பாருங்களேன், இவ்வளவு ரகசியங்கள் இதற்குள் இருக்கு, இவ்வளவு கோடான கோடி விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு. அப்ப அவனுடைய அறிவு கண், ரெண்டு ஊனக்கண்ணையே நம்மால என்ன பண்ண முடியல, திறக்க வைக்க முடியலங்கிறப்ப இந்த ஆன்மக்கண் திறக்கணும், அகவிழிப்பு நடக்கணும்னா அவன் எவ்வளவு தனக்குள் தன்னைத்தானே என்ன பண்ணணும், செதுக்கி கொண்டு வர வேண்டும், எவ்வளவு மாற்றங்களை செய்ய வேண்டும்.
அதனாலதான் வள்ளல் பெருமானார் ஒரு விஷயத்துல அகத்தே கருத்து புறத்தே வெளுத்தோரை சகத்தை திருத்திட வந்தேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம போட்டிருக்கிற ஒரு வெள்ளை துணி போட்டிருக்கோம்னு வைங்களேன், அதுல அழுக்காயிருது. அழுக்காயிருச்சு, என்ன பண்றோம்? துவைச்சா போயிரும். துவைச்சும் போகல, அந்த அழுக்கு அப்படியே இருக்குது அப்படின்னு என்ன பண்றாங்களாமா, பெயிண்ட் வாங்கி அடிச்சுக்குவாங்களாமா. வெள்ளை கலர் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு வெள்ளை வெள்ளைன்னு சுத்துறோம். அப்படிங்கிறதுனாலதான் அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருக்கிறோம், அவர்களையெல்லாம் சகத்தே திருத்திட வருவிக்க உற்றேன் இறையருளை பெற்றேன் பார். எவ்வளவு நாளைக்குடா இப்படி வெள்ளை அடிச்சுக்கிட்டே சுத்துவீங்க? உங்களை பிடிச்ச ஒரு கும்மு கும்முணும், ஆன்மாவை என்ன பண்ணும், துவைச்சு எடுக்கணும். அதை யார் செய்வா? நமக்கு நாமே தான் செய்து கொள்ள வேண்டும். இல்ல அப்படின்னா உலகியல் மாயில பாட்டி ஒவ்வொரு அடியா வாங்கி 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 அதுக்கெல்லாம் செத்து போயிருவோமே. அதுக்குள்ள நேரமோ குறைவு, அனுபவமோ அதிகம் பெற வேணும், அதுக்குள்ள மரணமும் வந்துருது. அப்ப என்ன ஆயிடும்? கணக்கு முடிக்க முடியாது, மறுபடியும் தொடரும். ஒண்ணு புண்ணியம் இருந்தா அடுத்ததுல கொஞ்சம் பாஸ் ஆகி சர்ப்ளஸ் வாங்கி போலாம். வந்த கணக்கே முடிக்க முடியல, இங்க இருக்கிற சாப்பாடு கண்டதை சாப்பிட்டு சீக்கிரம் போய் சேர்ந்துட்டோம்னா அவர் எங்க போய் மறுபடியும் மறுபடியும் லாஸ்ல இருந்து போகும். அதே போல ஒரு மகான் ஒரு ஞானி பிறக்கிறார் வருகிறார் அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் அவ்வளவு தவம் செய்திருப்பார்கள். அவ்வளவு தவம் வேதனைகளை பட்டு அந்த கருவறையானது தயாராக இருக்கும்போதுதான் அவர்கள் உள்ளே வருவார்கள். அப்போ எந்த அளவிற்கு நாம் அதை தூய்மை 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 மேல் நோக்கி பயணிக்கிறோமோ அந்த அளவிற்கு வாழ்வியல் அனுபவங்களை மிராக்கிளா பார்க்கலாம். அப்ப முடிவு செய்யுங்கள். என்ன முடிவு? நான் பிறந்து விட்டேன், என்னானாலும் இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அப்ப இந்த வாழ்க்கையை எப்படி வாழப்போகிறேன்? நீங்க தான் முடிவு செய்யணும். ஏன்னா இதுதான் பாதை, பயணம் எல்லாம் சொல்லிட்டேன். இனி பயணிக்க போக வேண்டியது உங்கள் கைகள்ல தான் இருக்கு. இப்ப இந்த பயணத்தின் போது என்னென்ன தொந்தரவுகள் வரும், என்னென்ன தடைகள் வரும், எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டேன். அப்ப இத்துணையும் மீறி பயணிக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய மனத்திட்பம் தான் துணையா இருக்குமே தவிர வேறு எதுவும் உங்களோடு உடன் பயணிக்காது. அதை மறந்துடக்கூடாது. அப்ப இந்த பயணத்தில் எந்த அளவிற்கு என்னை நானே பக்குவப்படுத்தி எனக்குள்ளேயே நான் போகிறேன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து நிறைய விதமான விஷயங்களை சொல்லி உங்களை என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் வேலைக்கு ஆகாத வேலையா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி இழுத்துட்டு இழுத்துட்டு போவாங்க. இது நடக்கும், உலகியல்ல நடக்கும். இப்போ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் இதை விட்டு செல்லும் போதெல்லாம் எப்படி ஒரு கப்பலோட நங்கூரம் தரையிலே இருக்கிறதோ அது போல மீண்டும் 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 என்ன பண்ணும், உள்ளே வந்து கொண்டே இருக்கும் போதுதான் ஒரு அனுபவம் உண்டாகும்.
இப்ப கோவிலுக்கு எல்லாரும் போறாங்க. போயிட்டு பிள்ளையார் கும்பிடுறாங்க. ஒருத்தன் என்ன பண்றான், எனக்கு இன்னைக்கு நிறைய லாபம் கிடைக்கணும் அப்படின்னு கும்பிடுறான். உனக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு கும்பிடுறான். பின்னாடி ஒருத்தன் போறான், எனக்கும் நிறைய லாபம் கிடைக்கணும், உனக்கு 2 தேங்காய் உடைக்கிறேன் கும்பிடுறான். இப்படி எல்லாரும் போய் பிள்ளையார்கிட்ட சொல்றான். இப்ப ஒருத்தனுடைய நஷ்டம்தான் இன்னொருத்தனுக்கு லாபமா மாறும். 2 பேரும் லாபமானா பிள்ளையாரா நஷ்டத்தை ஏத்துக்குவாரு. அப்ப இது எங்க போய், இந்த கணக்கு எங்க போய் முடியும்? கோவில்ல வர எல்லாருக்கும் இறைவன் அருள் கொடுத்தா எப்படி உலகம் போய் விளங்கும்? எல்லாரையும் எப்படி பணக்காரனாக்குறது? பிள்ளையார் நோட்டு தான் அடிக்கணும் உட்காந்து, வரவனுக்கெல்லாம் பணத்தை எடுத்து கொடுக்கணும். அப்ப ஒருவனுடைய வளர்ச்சி இன்னொருத்தனுடைய வீழ்ச்சி, அதுல மாற்று கருத்தே இல்லை. இப்ப எல்லாரும் எப்படி வளர்த்துறது? இதெல்லாம் தெரியாததுனாலதான் கடவுள் என்ன பண்றாரு, தலையே காட்டுறதில்லை. என்னமோ அடிச்சுட்டு போங்கடா, நீங்களே என்னமோ பண்ணிக்கிட்டு போங்கடான்னு வெளியே வர மாட்டேங்கிறார். சப்போஸ் வந்துட்டு ஒருத்தர் ரொம்ப அழுகுறான்னு அவனுக்கு உதவி பண்ணிட்டாருன்னா, கோர்ட்ல கட்சிக்காரன் எதிர்கட்சிக்காரன் 2 பேர் இருப்பான்ல, அது மாதிரி இவனுக்கு நல்லது பண்ணியாச்சு, இவனுக்கு நல்லது பண்ணதுனாலே 4 பேர் பாதிக்கப்படுவான். இந்த 4 பேர் வந்து பிள்ளையார பிடிச்சாங்கன்னா, தூக்கிட்டு போய் வச்சு மரத்துல கட்டிட்டாங்கன்னா பிள்ளையார் நிலைமை என்ன ஆகும்? யோசிச்சு பாரு. இதுதான் பிரச்சனை. அப்ப நமக்குள் எல்லாமே கொடுக்கப்பட்டு நாம் எல்லாவற்றையும் வைத்திருக்கிறோம், அதை செயல்படுத்தவில்லை. இப்ப பஞ்சகற்ப குளியல் கொடுத்திருக்கோம், இவ்வளவு மூலிகைகள், இதெல்லாம் சொல்லியிருக்கோம். இது எப்ப பயன் தரும்? பயன்படுத்தி பார்க்கும் போதுதான் பயன் தரும். இது போல தியான விஷயங்கள், அந்த தீபத்தோடு உக்காந்து உட்கார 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 அனுபவத்துக்குள்ள உள்ள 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 டெப்த் டெப்தா போவீங்க. வெறுமனே ஒரு விளையாட்டு போல உட்காந்தாலும் பெருசா நீங்க எதையும் அடைய வேண்டாம், எதையும் பண்ண வேண்டாம். வெறுமனே அமர்ந்து அதை அப்படியே ஒரு விளையாட்டு போல அப்படியே பார்த்து கொண்டே வந்தாலே என்னாகும்? பல மாற்றங்கள் உண்டாவதை உணர்வீர்கள். அதுதான் உங்க அனுபவம். ஏன்னா ஒரு சிலர் இதுல பல அனுபவங்கள் பெற்றிருக்கலாம். அந்த அனுபவத்தை உங்களுக்கு கேட்கறதுனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. பல பேருக்கு பல பிரச்சனைகள் சரியா இருக்கலாம், நோய்கள் சரியா இருக்கலாம். உங்களுக்கு அதனால என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவரவர் அனுபவம் அவரவருக்கு மட்டும்தான் பொருந்தும். vallalar என்ன ஆயினாரு? ஜோதி ஆயிட்டாரு. இன்னைக்கு நைட்டே உங்க எல்லாத்துக்கும் வீட்டுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் அனுப்புறேன், எல்லாரும் ஜோதி ஆயிடலாமா? இப்போ வகுப்புக்கு வந்ததுக்கு ஒரு குறைவாப்பா ஆக முடியாது. அவர் சுத்த பிரணவ ஞான தேகம் எடுத்தாரு, ஜோதி ஆனாரு.
அப்ப யானையை பார்த்து பூனை சூட்டு போட்டு கொண்ட கதையா நாமளும் அதே மாதிரி ஜோதி ஆகிறேன் ஜோதி எப்படி ஆக முடியும்? அப்ப கொஞ்ச நேரம் உட்கார்ந்து சிந்தனை செய்து, இந்த படிநிலையில் இந்த பாதையில் நான் எங்கே இருக்கிறேன் முதல்ல அதை முடிவு பண்ணுங்க. எங்க இருந்தாலும் ஏத்துக்குங்கன்ற. இப்பதான்ப்பா முத படிக்கட்டுல இருக்கேன், தப்பே கிடையாது, ஏத்துக்குங்க. ஏத்துக்கிட்டீங்கன்னாவே ரெண்டாவது படிக்கட்டு போயிருவீங்க. Accept yourself, that's all. இதுல என்ன கஷ்டம்? இப்ப ரெண்டாவது படிக்கட்டு போயாச்சு. அப்ப இதுல இருந்து அடுத்து என்ன செய்யப்போ, அடுத்து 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 அப்படியே மெல்ல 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 நீங்க மேல வர்றத உலகம் சொல்லும். நீங்க ஒன்னும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். உங்களை சுற்றி இருக்கவர்கள் மற்றவர்கள் சொல்லுவாங்க, அந்த மாற்றத்தை உணர்வார்கள். காட்டில் 1000 விலங்குகள் இருந்தாலும் அந்த சிங்கமானது நடந்து வரும்போது அது என்ன பண்ணுது? ஒவ்வொன்றையும் பார்த்து உரு உருன்னு உருமுதா? ஏய் நான் சிங்கம் நான் சிங்கம்னு சொல்லுதா? ஒன்னும் சொல்லாது. அதோட இருப்பு என்ன பண்ணுது? எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துகிறது. அது மாதிரி உண்டாகும். அதுக்கே தெரியாது நாம காட்டுக்கு ராஜான்னு. எதுக்கு? சிங்கத்துக்கே தெரியாது. அதனாலதான் ராஜாவா இருக்குது. இல்லைன்னா அதுக்கு கொம்பு முளைச்சிருச்சுன்னா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. சிங்கத்துக்கு 2 கொம்பு வந்துருது, ஆணவம் வந்து. இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இயல்பில் இருக்கிறது. அதே போலத்தான் சொல்கிறேன், நமக்கென்று ஒரு இயல்பு இருக்கிறது. அந்த இயல்பு சத்து சித்து ஆனந்தமாக சச்சிதானந்தமாக இருக்கிறது. அதை நினைத்து கொண்டே இருந்தாலே போதும். இப்ப இயல்பில் நான் எப்படிப்பட்டவன்? துக்கமானவனா, துயரமானவனா, நோயாளியா, கஷ்டப்படுபவனா, வறுமையில் இருப்பவனா? இவன் எவனுமே நீ அல்ல. நீ சத்து சித்து ஆனந்தமாகிய இறைவனுடைய அம்சம் பொருந்தியவன். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்ப நான் அவன் அப்படி இருப்பவன் என்றால் நான் எப்படி அவனாக மாறுவது? அதற்கு படிநிலைகள். கொஞ்சம் அறிவுல யோசிச்சு பாருங்க. இதான் அந்த விழித்திருத்தலை உண்டாக்கி கொள்ளுங்கள். எல்லாரும் காவடி தூக்கிட்டு போய் அந்த கிணத்துக்குள்ள குதிச்சாங்கோ, நானும் தூக்கிட்டு போய் குதிச்சங்கோ, அதுல இருந்து வெளியில வாங்க. கொஞ்சம் அப்படி நின்று ஒரு க்ஷண நேரம் பார்த்தீங்கன்னாவே என்ன ஆயிடும்? புரிந்து விடும், உண்மை தெரிந்து விடும், சத்தியம் புலப்பட்டு விடும். ஏன்னா இங்க உள்ள சத்தியம் இருக்கு. இந்த சத்தியத்தினுடைய கண்ணாடியின் மூலமாக உலகத்தை பார்க்கும்போது எல்லாம் டிரான்ஸ்பரண்டா அதோட உண்மைத்தன்மை தெரியும். அப்ப டிரான்ஸ்பரண்டா உண்மை தெரிஞ்சிருச்சுனாவே மனம் சலனம் அடையாது, சஞ்சலம் அடையாது. நாளைக்கு 4 பேர் வந்து உங்க வீட்டுக்கு வந்து நாளைக்கு ராத்திரி இயேசு வரப்போறாரு, vallalar அதுக்கு அடுத்து 1 மணி நேரத்துல வரப்போறாரு, பிரம்மா விஷ்ணு சிவன் வரிசையா வரப்போறாங்கன்னு சொன்னாலும் என்ன இருக்கும்? வரட்டும் பார்க்கலான்ட்டு போயிருவீங்க. அவ்வளவுதான். பெருசா அது என்ன இருக்காது.
ஏன்னா எல்லா மதங்களும் எல்லா மார்க்கங்களும் ஏதாவது ஒரு நம்பிக்கையை வைத்துதான் விதைக்கப்பட்டிருக்கிறது. நம்பிக்கை, இந்த நம்பிக்கைகளால் என்ன பிரயோஜனம்? யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்ப எந்த விதமான சங்கத்திலோ கூட்டத்திலோ எந்த விதமான குரூப்லையும் சேராதீர்கள். என்ன ஆயிரும்? அங்க உட்கார்ந்து அப்புறம் அது ஒரு சங்கமாகி அவங்ககிட்ட உட்காந்து பிரச்சனைகளை பேசி அது ஒரு வேலைக்காகாத வேலையை பார்க்குற மாதிரி ஆயிரும். தனித்திருத்தல் என்பதை வாழ்நாள் முழுக்க ஒரு மூச்சாக கொள்ளுங்கள். தனித்திருத்தல் தான் ஃபர்ஸ்ட். எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களால் தனித்திருக்க முடிகிறதோ அந்த அளவுக்கு ஆன்ம பலம் உண்டாகும். காட்டுல இத்தனை விலங்குகள் இருக்கு. பன்னி கூட்டத்தை பாருங்க, கூட்டமாவே இருக்கும். மான் கூட்டம் கூட்டமாவே இருக்கும். எல்லா விலங்குகளும் கூட்டம் கூட்டமா வாழும். ஆனா சிங்கத்தை போய் பாருங்க, குகையில தனியா உட்காந்துட்டு இருக்கும். ஏன்? லவ் ஃபெயிலியரா? இல்ல பொண்டாட்டி ஓடி போயிட்டுன்னு தனியா உட்காந்துட்டு இருக்குதா? என்ன பிரச்சனை? தனித்திருத்தல் ஒன்றுதான் அதோடைய வீரியத்திற்கு காரணம். அப்படி அதோட கர்ஜனை எங்கிருந்து வந்துச்சு? தனிமையிலிருந்து வந்துச்சு. எந்த அளவிற்கு ஒருவன் தனித்து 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 உள்ளே செல்கிறானோ அவன் மீண்டும் வெளியே வரும்போது ஒரு பிரளயமே உண்டாகும். ஏன்னா உயர்ந்த ஒரு மலை சிகரத்துக்கு போனவனுக்கு தான் பள்ளத்தோட அருமை தெரியும். அதனாலதான் உயரமான இடத்துக்கு போய் என்ன பண்றான்? குதிச்சிடறான். ஆல்ரெடி பள்ளத்தாக்குலயே இருக்கிறவன் அவனுக்கு உயரத்தை பத்தி என்ன தெரியும்? இப்ப பள்ளத்தினுடைய அருமை தெரியணும்னா கூட என்ன பண்ணணும்? நானு உயரமான இடத்துக்கு தான் போகணும். எந்த அளவிற்கு நான் தனிமைக்குள் போகிறேனோ போதுதான் இந்த உலகியல் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது புரியும். உங்களுடைய கண்கள் என்பது முழுவதுமாக மாறுபட்ட ஒரு பார்வையை இந்த உலகத்தின் மீது கொடுக்கும். டோட்டலா மாறி இருக்கும். லட்சம் பேர் இருக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் இருந்தாலும் நீங்கள் இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய அந்த பார்வை, பெர்செப்ஷன் முற்றிலும் வேறான ஒன்றாக இருக்கும். அதில்தான் குவாலிட்டி, வாழ்வினுடைய தரமே மறைந்திருக்கிறது.
மிக்க நன்றிங்க ஐயா. முன்ன விட நான் இப்ப வந்து நான்வெஜ் சாப்பிடுறது ஒரு 1.5 வருஷமா சாப்பிடுறதை நிறுத்திட்டேன். ஒவ்வொரு வளர்ச்சியா எனக்கு ஏற்பட்டிருக்கு. உங்களுடைய பயிற்சி எனக்கு கிடைச்சது ரொம்ப நன்றிங்க ஐயா. அப்புறம் உங்ககிட்ட வாங்கின மூலிகை குளியல் பொடி, தேனு, நெய் எல்லாமே நல்ல தரமான பொருளா கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. அந்த பொருள் நான் நிறைய இடத்துல நிறைய பொருள் வாங்கியிருக்கேன். உண்மையா சொல்றேன், மனப்பூர்வமா சொல்றேன், நல்ல பொருள் கொடுத்துருக்கீங்க. அதனாலதான் இந்த கிளாஸ்லயும் நான் நம்பி ஜாயின் பண்ணேன். குளியல் பொடி 15 நாளைக்கு ஒரு தடவை யூஸ் பண்றேங்க ஐயா.
தேனு நெய் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். மூலிகை பொடியை மட்டும் ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு கூட குடிச்சிட்டு இருக்கேன். நான் அந்த தியான பயிற்சி, தீப ஒளி பயிற்சி செய்யறப்ப வந்து எனக்கு ஹீட் அதிகமாகி வாயில புண்ணு வந்துருச்சு. அப்ப மட்டும் அடிவயிறும் லைட் லைட்டா வலிக்குது எனக்கு. கொஞ்சம் ஹீட் மட்டும் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன் ஐயா. அது எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா சரியாயிரும்னு சொல்லி நினைச்சிட்டு குளிச்சுட்டு வர்றேன். கொஞ்சம் புண்ணு சரியாயிருக்கு. அப்புறம் வந்து நான் இப்போ ஓரளவுக்கு விழிப்போட தான் இருக்கேன். ஒவ்வொரு செயல் செய்யும் போதும் முன்ன வந்து சிந்திக்காம செய்வேன். இப்ப உங்க பயிற்சிக்கு அப்புறம் சிந்திச்சு செஞ்சுட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி, மனப்பூர்வமான நன்றி. நன்றிங்க ஐயா. நன்றி சொல்லதான் வேணும் உங்களுக்கு.
எல்லாமே நீங்கள் செய்த புண்ணியம் தான், வேற ஒண்ணுமே இல்லை. Good, very good,
முதல்ல உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி, இவ்வளவு தூரம் எங்களை கூட்டிட்டு வந்ததுக்கு, புரிய வைக்கிறதுக்கு, எப்படி தியானம் பண்ணணும்னு எங்களுக்கு அறிவுறுத்தினதுக்கு ரொம்ப நன்றி. நாங்க.
ஐயா, அந்த மூலிகை டீயும் மூலிகை குளியலும் செஞ்சுட்டு தான் ஐயா வரேன். அப்புறம் தீப பயிற்சி பார்க்கும் பொழுது அந்த நெத்தியில உணர்வு நல்லா வருதுங்க ஐயா. நெத்தியில உணர்வு வருது. கண்ணை மூடணுமானா ஏதோ ஒரு லைட்டு மாதிரி ஒன்று வெளியில தெரியுதுங்க, அவ்வளவுதாங்க ஐயா, வேற ஒன்றும் இல்லைங்க.
very good. தொடர்ந்து முன்னேறுங்க, நிறைய இருக்கு. அடுத்தடுத்த கட்டங்கள் தொடர்ந்து முன்னேறிக்கொண்டே இருங்கள். எஸ்,
ஐயா வணக்கங்கய்யா. நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் கிளாஸே உங்களுக்கு தான் அட்டன் பண்ணியிருக்கேன்யா. உண்மையிலேயே எல்லா பயிற்சியுமே நல்லா இருந்துச்சு, அற்புதமா இருந்துச்சு. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாகவும் நான் உணர்றேன். ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுது. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, நீங்க இந்த வீடியோ யூடியூப்ல போடுறீங்க இல்லையா, இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துனீங்கன்னா நான் எங்கேயாவது ஒரு இடத்துல தவறான மனம் போறப்ப அந்த வீடியோ எனக்கு கொஞ்சம் இன்னும் சப்போர்ட் பண்ணும். அந்த வீடியோ போடுறது கொஞ்சம் இன்னும் போடுங்க.
நிச்சயம்
உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம்யா இது. நிறைய பேருக்கு போய் சேரணும். என்னோட மட்டும் முடிஞ்சிடக்கூடாது, நம்மளோட மட்டும் முடிஞ்சிடக்கூடாது, எல்லாருக்கும் போய் சேரணும். உண்மையிலேயே நல்ல விஷயம். கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி கிடைக்க அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டிக்கிறேன். நன்றி.
நிச்சயமாக, நிச்சயம். ஏன்னா இந்த தீபத்தை என் ஒருத்தனாலேயே எல்லார் பக்கமும் கொண்டு போக முடியாது. அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா நம்ம இந்த sathya dharshan குழந்தைகளுக்கான அகவிழிப்பு பயிற்சியை 1000 அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவசமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன். இது எப்படி கொண்டு போய் நான் கொடுக்கறது? உங்களை போன்ற ஒவ்வொருவரையும் அடுத்த வாலண்டியர் ப்ரோக்ராம் வச்சு அதுல தயார் செய்துதான் கொண்டு போய் சேர்க்கிறோம். ஸோ நிச்சயமாக உங்களுடைய ஒத்துழைப்பு, பங்களிப்பு என்பது ரொம்ப அவசியமான ஒன்று. சொல்லுங்க.
வணக்கம் ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வகுப்புக்கு. ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு ப்ரெஷர் இருந்துட்டே இருந்தது. நம்ம வந்து இப்ப அந்த தவம் பண்ண முடியலையா, அந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுஞ்சிக்க முடியலையா அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துட்டே இருந்தது. ஏன்னா குழந்தைங்க இருக்கிறதுனால அவங்கள பார்க்கணும் அப்படின்ற ஒரு இது இருந்தது. நம்ம ஏஞ்சுன்னா அவங்களே கூட ஏஞ்சிக்கிடுவாங்க, நம்மளால பண்ண விட மாட்டாங்க, அந்த ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தது. பட் நம்ம வந்து இந்த முயற்சியில இருக்கணும். நான்வெஜ்ஜும் எப்பயோ விட்டாச்சு, பட் இந்த முயற்சியில இருந்துட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு தேடல் இருந்துட்டே இருந்துச்சு. பிளஸ் வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அந்த கான்சியஸ்னஸ் ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கா மாதிரி இருக்கு. ஸோ இப்ப எதனா ஒரு விஷயம் பண்ண போறோம்னாவே நம்ம வந்து அதை உட்காந்து டக்குன்னு ஏனோ தானோன்னு செய்யல, அது யோசிச்சு நம்ம செய்யும் போது அதோட அவுட்புட் வந்து ரொம்ப நல்லா இருந்துட்டே இருக்கு. அதோட ரிசல்ட் நல்லா தெரியுது. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிளஸ் இப்ப இது தீபம் பயிற்சி செய்யறதுக்கான பிராக்டிஸ வந்து கண்டிப்பா முயற்சி எடுத்துட்டே தான் இருப்பேன். அதுக்கு இறைவன் துணை இருக்கணும். உங்க எல்லா
ஜெயலட்சுமிமா சொல்லுங்க.
வணக்கம் மாஸ்டர். ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர். நிறைய தேடுதல் இருந்தது. எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதுல ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது பயங்கர தெளிவு ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை ஃபாலோ பண்ணணும், முயற்சி மட்டும் பண்ணணும். அதுக்கான வழி காட்டிட்டீங்க. பண்றேன் மாஸ்டர். ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சிமா, ரொம்ப மகிழ்ச்சி. அடையணும்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அந்த எண்ணம் இறைவனே வந்து சொல்லுவான். So thanks for all joining today. So தொடர்ந்து உங்களுக்கான அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். We will meet in the next coming classes. அதற்கான அனைத்து அறிவிப்புகளும். Thank you to all. Take rest well. உங்களுக்கும் உங்கள் அன்பு குடும்பம் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று நீடோடி வாழ்க. Thank you to all. Thank you so much. Good bye. Take care. Good. Thank you.